கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி சூளைக்கு புறப்படுறாங்க. அப்போ சுவாதி வந்து, அம்மா நான் கெட்ட கெட்ட கனவு கண்டேன், உங்களை யாரோ வெட்டி கொள்கிற மாதிரி கனவு கண்டேன், நீங்கள் சூளைக்கு இப்போதைக்கு போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஐயய்யா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பியா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, சரியான பயந்தங்கொள்ளிடி நீங்கிறாங்க ரோகிணி. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, என் கனவுல வந்தது தான் நான் சொல்கிறேங்கிறாங்க சுவாதி. அம்மா நீங்கள் கிளம்பும் போது கால் தடுக்கிருச்சு, இந்தாங்க தண்ணியை குடிச்சிட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. அம்மா நான் வேணா உங்கள் கூட வரட்டுமான்னு கேட்குறாங்க. ஏய் ரேவதி, என்னது செங்கல் சூளைக்கு போனால் வெயில் அனல் பட்டுதுன்னா கருத்து போய் தோல் சுருங்கிரும், நீ அங்கெல்லாம் வராதிங்கிறாங்க சகுந்தலா. வெயில் சூடெல்லாம் பட்டுதுன்னா உடம்புக்கு நல்லதுதான் ஃபாரின்லாம் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது சித்திங்கிறாங்க ரேவதி. ரேவதி இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, கல்யாண சமயத்துக்கு உன்னோட கலர் கம்மியாச்சுன்னு வச்சு மார்க்கெட் விலை கம்மிஞ்சிடும், அது மட்டும் இல்லை உன்னை எவனும் கட்ட மாட்டான், நீ ஏற்கனவே கலர் கம்மி தான்ங்கிறாங்க.
உங்கோ
எங்களை என்ன சந்தையிலேயே வைக்கிறீங்க மாமா, நாங்கள் என்ன ஆடா மாடாங்கிறாங்க. ஐயோ அம்மா உன் புராணத்தையெல்லாம் ஆரம்பிக்காதம்மா, உன்னோட நன்மைக்கு தான் சொன்னாங்கிறாங்க.
எல்லாம்
எது நன்மைங்கிறாங்க. ஐயோ அம்மா அங்கே பாரு, கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையே இல்லையா, இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அப்படி எவனாலும் சொன்னானா அப்படி ஒருத்தன் எனக்கு வேண்டவே வேண்டாங்கிறாங்க ரேவதி.
உனக்கு கலர்
ஐயோ கம்மன் இருமா, கல்யாணம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு, புருஷன் ஒருத்தன் வந்தா தானே உன்னோட வாழ்க்கைக்கே பாதுகாப்பு, என்ன மாதிரி ஒரு நல்ல பையன் உனக்கு கிடைக்க வேண்டாமா மாப்பிள்ளை, உங்களை மாதிரி ஒருத்தனை கட்டிக்கிறதுக்கு அதுக்கு அவ சும்மாவே இருந்திருக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஒரு
அடட அத்தை மந்திக்கிட்டு வந்து ரிசல்ட் சொல்லிட்டாங்களா, ம் thank you அத்தை அப்படின்ட்டு போறாங்க.
சரி
சரி போய் அந்த டிரைவரை கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் போய் தேடி பார்க்குறாங்க.
ச
சகுந்தலா கார்த்தி இந்த ரூம்பை போய் நல்லா வெளியில லாக் பண்ணிட்டு வந்துடுறாங்க. கார்த்தியை வெளியில வரலான்னு கிளம்பி வரும்போது யாரோ வெளியில லாக் பண்ணியிருக்காங்க. எங்க யாருங்க, யார் இந்த வேலையை பார்த்தது, நான் உள்ளே இருக்கிறது தெரியாம லாக் பண்ணிட்டு போறீங்களா, யார் இந்த வேலையை பார்த்தது, எங்க கதவை திறங்க திறங்கன்னு சத்தம் போடுறாங்க கார்த்தி. சகுந்தலா அங்கங்க சுத்தி பார்த்துட்டு யாரும் பார்க்கல, நல்லதா போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. அக்கா அவனை வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லக்காங்கிறாங்க.
அப்படியா, அத்தை
டிரைவர் எங்க போயிருப்பான், நானும் வீடு பூரா தேடி பார்த்துட்டேன், அந்த டிரைவரை எங்கேயுமே காணான்னு வந்து சொல்றாங்க ரோஹிணி வீட்டுக்காரரு. திமிரு பிடிச்சவன் எங்க போயிருப்பான், சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டானே, திமிரு பிடிச்ச டிரைவர் எல்லாம் வேலைக்கு வைக்க வேண்டாம்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களா?
இதுக்கு தான் ஒரு தடவை
தடவை ஏதோ உசுரை காப்பாத்திட்டோம், அதுக்கு தினம் தினம் நம்ம உசுரை வாங்குற இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வைக்க வேண்டாம்னு சொன்னா கேட்குறீங்களா?
அவன்
நம்மளுக்கு வேலைக்காரனா இல்லை அவனுக்கு நம்ம வேலைக்காரங்களாங்கிறதே எனக்கு தெரியலைங்கிறாங்க ரோஹிணி. சரி சரி விடு, நானே கார் ஓட்டிட்டு போறேங்கிறாங்க. ஆமா நீங்களா கார் ஓட்டி போறீங்க, அந்த திமிரு பிடிச்சவனே இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்துருவானல்ல, நீங்க கார் ஓட்டி போறீங்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரிக்காக மற்றவங்க காத்திருக்கலாம், இந்த சாமுண்டீஸ்வரி யாருக்காகவும் காத்திருக்க வேண்டியதில்லை. அம்மா நீங்க தனியா போக வேண்டாம், நாங்க யாராவது கூட வரோம், சுவாதி வேற கெட்ட கனவு கண்டேன்னு வேற சொல்றல்லங்கிறாங்க ரேவதி. ஏ இந்த சாமுண்டீஸ்வரி பத்தி என்னடி நினைச்சீங்க, பயங்கிறது என்னோட அகராதியிலேயே கிடையாது, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கிறாங்க. அத்தை உங்களுக்கு பாதுகாப்பா வேணா நான் வரட்டுமான்னு கேட்குறாங்க மாப்பிள்ளை. நீங்க எனக்கு பாதுகாப்பாக வரீங்களா, உங்களுக்கு யாரையாவது பாதுகாப்பு வச்சுட்டு நீங்க வீட்டோடு இருங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
போடி
இப்போ இதுதான் உன்னோட இறுதி பயணமா தான் இருக்கும், திரும்பி வரும்போது பொணமா தான் வருவ போன்னு நினைச்சிட்டு போறாங்க சகுந்தலா.
ரோஹிணி
சுவாதி ரேவதி இவங்க எல்லாரும் மாடிக்கு வராங்க. மாடிக்கு வரும்போது டப் டப் டப்புன்னு சத்தம் கேட்குது. இதை கேட்ட மயில் ஓடி வந்து என்னது சத்தம் கேட்குதே அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க.
இந்த
ரூம்ல இருந்து தான் சத்தம் கேட்குது, யாரோ உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பாக்குறாங்க. கார்த்தி வராங்க. என் மயில் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, என்ன உள்ள வச்சு இப்படி போட்டலாமான்னு கேட்குறாங்க கார்த்தி.
யோ
காலையிலேருந்து உன்னை காணுமேனு வீடே கலவரமா இருக்கு, நீ என்ன உள்ள இருந்து வெளியில வரீங்கிறாங்க.
யோ உள்ள வச்சு பூட்டிட்டு வீடெல்லாம் தேடினா எங்கேயா இருப்பேன், பூட்டினான்னு மட்டும் எனக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்குங்கிறாங்க கார்த்தி.
யார் ஹலோ
மிஸ்டர் நாங்க யாரும் கதவை பூட்டலைங்கிறாங்க ரேவதி. அப்ப யார் இவங்களை வச்சு உள்ள பூட்டியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க சுவாதி.
சரி
அதை விடுங்க, உங்க அம்மா கிளம்பிட்டாங்களாங்கிறாங்க. அவங்க கிளம்பி அப்பவே போயிட்டாங்கங்கிறாங்க. எது கிளம்பி போயிட்டாங்களா? ஆமா, உனக்காகவே அவங்க காத்திருப்பாங்க, அவங்களுக்காக தான் எல்லாரும் காத்திருக்கணும். இவ்வளவு நேரமா உனக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு எங்க அம்மாவே கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க துர்கா.
யோ
டிரைவரை எங்க அத்தை தனியா போயிட்டாங்க தெரியுமாங்கிறாங்க. ஆமா சிங்கம் சிங்கிளா தான் போகுங்கிறாங்க. அப்ப சிங்கிளா போறவங்க என்ன எதுக்கு டிரைவர் வேலைக்கு வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. சரி நானே போய் மேடம் எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க கார்த்தி. சிவனாண்டி ரவுடிங்களை கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டு அங்க அருவாளும் கையுமா இருக்காங்க. அவ இந்த வழியா தானே வந்தாகணும், வரட்டும் பாத்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
சகுந்தலா
சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி எங்க அக்கா தனியா தான் வந்துட்டு இருக்கா, அந்த திமிர் பிடிச்சவன ரூம்ல வச்சு பூட்டிட்டேன், அவ இப்போதைக்கு வரமாட்டான், நீங்க தைரியமா உங்க வேலையை பாருங்கிறாங்க சகுந்தலா. போன தடவை மிஸ் ஆன மாதிரி இந்த தடவை மிஸ் ஆகாது, உங்க அக்கா செத்துட்டாங்கிற நல்ல செய்தி உனக்கு வரும், சரி போனை வைக்கிட்டா அப்படின்ட்டு மாயாண்டி போனை வைக்கிறாங்க.
என்ன
சிவனாண்டி இது இந்த வழியா வரேன்னு சொல்லிட்டு வேற எந்த வழியாவது போயிருப்பாங்களாங்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காதுடா, இந்த வழியத்தான் வரேன்னு சகுந்தலா சொன்ன மாதிரி கரெக்டாக தான் இருக்கும், அவ தப்பா சொல்ல மாட்டாங்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
சரி அங்கே கார் விட்டு இறங்கி வராங்க. டே அவன் வந்துட்டாடா, அவள் கதையை முடிச்சிடலாங்கிறாங்க.
அண்ணா
அவள் இறங்கி வரட்டுன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் கதையை முடிங்க, அப்போ தான் அம்மா கேட்டு சந்தோஷப்படுவாங்கங்கிறாங்க.
எங்க அப்பா
அப்பா செத்த நாள் இன்னைக்கு, இன்னைக்கு இவ கதையை முடிச்சா தான் எங்கள் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும், இவ கதையை நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயாண்டி அந்த பக்கம் போகிறாங்க. ராஜபாண்டி துப்பாக்கியை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பாடா இது எடுத்தாவே எங்கே சுற்றுமோன்னு நம்மளுக்கு பயமா இருக்கு. ஆனால் சாமுண்டீஸ்வரி எப்படி தான் இதை சர்வசாதாரணமாக எடுக்கிறாளோ. ஒரு மனுஷன் எவ்வளவுதான் வேலையை பார்ப்பான், இதை துடைக்கணும், சோபா துடைக்கணும், டைனிங் டேபிள் துடைக்கணும், அப்பப்பா எத்தனை வேலை. மாமா மேடம் கிளம்பிட்டாங்களா, துப்பாக்கி அவங்க எடுத்துட்டு போகலையான்னு கேட்குறாங்க கார்த்தி. அவ செங்கல் சோலைக்கு தானே போயிருக்கா, அப்பவே போயிட்டல, அங்கெல்லாம் பாதுகாப்பு வேண்டியதில்லை, அங்க இருக்கிற ஆளுகெல்லாம் நம்ம ஆளுக தான் மாப்பிள்ள.
ஆமா
உங்களை உள்ள வச்சு யாரோ தாழ்பால் போட்டாங்களே, அது யார் வேலையா இருக்குங்கிறாங்க. அதுதான் யார் வேலைன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க கார்த்தி.
யாரோ
விளையாட்டா செஞ்சுட்டாங்க போல இருக்குன்னு சொல்றாங்க ராஜசேதுபதி. சகுந்தலா வந்து எதுக்கு அவங்கள மாமான்னு கூப்பிடுறேன்னு கேட்குறாங்க. அப்படியா, எனக்கு எங்க மாமா மாதிரி தெரிஞ்சாரு அதனால கூப்பிட்டேன், உங்களை வேணா நான் அத்தைன்னு கூப்பிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க.
சரி
அதை விடுங்க, எனக்கு யாரோ உள்ள ரூம்ல வச்சு பூட்டினாங்களே, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. சாமுண்டீஸ்வரி நடந்து போயிட்டு இருக்கும்போது சிவனாண்டி வந்ததும் அருவாளை தூக்குறாங்க. அது நிழல்ல பாத்துக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படியே செங்கலை எடுத்து ஓங்கி ஒரு குத்து குத்துறாங்க. நெஞ்சுக்கு நேராக குறி வச்சு வீசினதுமே மாயாண்டி துப்புன்னு கீழே விழுந்துறாங்க.
என்னடா
பொம்பளை தான்னு அவ்வளோ வீசியா கணக்கு போட்டுட்டியா? டேய் உங்க அப்பா என் கையால செத்தது பத்தலையாடா, என்னைய கொல்ல ஆள் அனுப்புனது நீதானுங்கிறது எனக்கு நல்லா தெரியும், போனா போகுதுன்னு விட்டா அடங்கவே மாட்டியா?
கோயில்ல நீ
உனக்கு என்னடா, உன் குடும்பத்துக்கு என் கையால தான் சாகணும்னு சாபமா?
உங்க வீட்டு
ஆம்பளைங்க எல்லாருமே என் கையால தான் சாகணும்னு இருக்கும் போல இருக்கு, உன்னை விட்டு வச்சா திரும்பவும் நீ இந்த வேலையை தான் பார்ப்ப, உன்னோட கதையை முடிச்சுட்டா நாங்க நிம்மதியா இருப்போம்ல அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி மாயாண்டியை அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. சிவனாண்டியோட அடியாளுங்க ஓடி வந்ததும் சாமுண்டீஸ்வரி ரெண்டு கையும் பிடிச்சுக்கிறானுங்க. என்னடி என் கதையை நீ முடிக்க போறியா? இன்னைக்கு நான் உன் கதையை முடிக்க போறேன் பாரு. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? எங்க அப்பா செத்த நாள். இதே நாள் தான் நீயும் போய் சேர போற, அப்பதான் எங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
இத்தனை வருஷமா
சும்மா என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாக்குறையெல்லாம் அதுக்கும் சேர்த்து தாண்டி உனக்கு பழி வாங்க போறேன். டேய் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா கூட ஆளுகளை கூட்டிட்டு வந்து என்னை பிடிச்சு வச்சு வேடிக்கை பாக்குறியே, தைரியம் இருந்தா என்னை விட சொல்லி ஒத்திக்கு ஒத்த பாருடா பாக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னடி என்னை உசுப்பேத்தி தப்பிக்க பிளான் பண்றியா? அது மட்டும் என்கிட்ட நடக்கவே நடக்காது. உன்னை வெட்டி கொன்னா தான் என்னோட ஆத்திரம் தீரும். இன்னைக்கோட நீ ஒளிஞ்சடின்னு சொல்லிட்டு அருவாளை தூக்கிட்டு வர்றாங்க மாயாண்டி. டேய் கையை ரெண்டையும் நல்லா இறுக்கி பிடிங்கடா, இன்னைக்கு இவளோட கதையை இன்னைக்கோட முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு சிவனாண்டி கிட்ட வர்றாங்க.
அந்த நேரம் பார்த்து பின்னாடி நின்ன கார்த்தி பெரிய செங்கல் எடுத்து கரெக்டாக குறி வச்சு தலையை பார்த்து அடிச்சிடுறாங்க.
சிவ
சிவனாண்டியோட குறி தப்புனதும் கையில இருந்த அருவாளை கீழே விட்டு விழுந்துடுறாங்க. கார்த்தி அங்க சிவனாண்டியோட அடியாட்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
க
கார்த்தி கொடுத்த அடி தாங்க முடியாம சிவனாண்டி தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. டேய் சிவனாண்டி, உங்க ஆத்தா தாலி அறுத்து மூலியை உட்கார வச்சது இந்த சாமுண்டீஸ்வரி தான். என்னைக்கா இருந்தாலும் உன் உசுரை எடுக்க போறதும் நான் தானு போய் சொல்லுடா அப்படின்னு சொல்றாங்க. சிவனாண்டியும் அடியாட்களும் விட்டா போதுமடா சாமின்னு தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.